வணக்கம், நான் அருண்குமார், செகண்ட் சிஎஸ். இன்றைய செய்திகள். சர்க்கரை உற்பத்தி சரிவு. இந்த ஆண்டு ஜனவரி மாதம் பதினைந்தாம் தேதி நிலவரப்படியின் சர்க்கரை உற்பத்தி சென்ற ஆண்டை விட இருபது லட்சம் டன் குறைந்துள்ளதாக தேசிய கூட்டுறவு சர்க்கரை ஆன்லைன் கூட்டமைப்பு தெரிவித்துள்ளது. இது குறித்து அந்த அமைப்பின் கூறியதாவது: நடப்பு கரும்பு அரசவை சீசனின் இந்த மாதம் பதினைந்து பதினைந்தாம் தேதி வரை சர்க்கரை உற்பத்தி சென்ற ஆண்டை விட இதே காலகட்டத்தை விட பதிமூணு புள்ளி அறுபத்தி ஆறு சதவீதம் இருபது புள்ளி எண்பத்தஞ்சு சதவீத லட்ச டன் குறைந்துள்ளது. சென்ற ஆண்டு இதே கால உற்பத்தி நூற்றி ஐம்பத்தி ஒன்று புள்ளி இருபது லட்சம் டன்னாக இருந்த இந்த நிலையில் இந்த ஆண்டின் உற்பத்தி நூற்றி முப்பது புள்ளி முப்பத்தஞ்சு லட்சம் டன்னாக மட்டுமே உள்ளது. இந்த கரும்பு ஆண்டு முழுமையாக செப்டம்பர் மாதம் வரை சர்க்கரை உற்பத்தி இருநூத்தி எழுபது லட்சம் டன்னாக மட்டுமே இருக்கும். சென்ற ஆண்டின் உற்பத்தி மூ மூணாயிர சென்ற ஆண்டின் உற்பத்தி முன்னூற்றி பத்தொன்பது லட்சம் டன்னாக இருந்த நிலையில் இந்த ஆண்டின் சர்க்கரை உற்பத்தி ஐம்பது லட்சம் டன் அளவுக்கு குறைவாக உள்ளது இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. பருவநிலையில் ஏற்பட்ட மாறுதல் கரும்பு விளைச்சல் குறைந்துள்ளது. இந்நிலையில் நோய் காரணமாக கரும்பில் உள்ள சர்க்கரை சக்தி அளவு நாடு முழுவதும் இந்த ஆண்டு குறைந்துள்ளது. சர்க்கரை உற்பத்தி முன்னிலையில் உள்ள மகாராஷ்டிரா, உத்தரப்பிரதேசம் மற்றும் கர்நாடகா ஆகிய மூணு மாநிலங்களில் உற்பத்தி வெளிவாகும் குறைந்துள்ளது. கரும்பு கரும்பில் இருந்து கிடைக்கும் சர்க்கரை அளவு குறைந்துள்ளது. இந்த ஆண்டின் கரும்பில் கிடைத்த சர்க்கரை அளவு எல்லா மாநிலங்களிலும் குறைந்திருந்தது. தேசிய அளவில் சராசரியாக இந்த அளவு கடந்த ஆண்டு ஒன்பது புள்ளி முப்பத்தி ஏழு சதவீதமாக இருந்த நிலையில் இந்த ஆண்டின் எம் எட்டு புள்ளி எண்பத்தி ஒன்று சதவீதமாக குறைந்துள்ளது. சர்க்கரை உற்பத்தி மற்றும் கரும்பில் இருந்து சர்க்கரை கிடைக்கும் அளவு ஆகிய இரண்டு குறை குறைந்திருந்திருப்பதும் சர்க்கரை அளவு ஆலைகளுக்கும் பெரும் சவாலாக உள்ளது. எனவே சர்க்கரை ஆலைகளுக்காக சர்க்கரையின் குறைந்தபட்ச விற்பனை விலையின் அரசு உயர்த்த வேண்டும். மேலும் எத் எத்தனை எத்தனால் தயாரிக்கும் வாக்கு வாக்குப்படும் சர்க்கரையின் விலைகள் உயர்த்த வேண்டும். இவ்வாறு அமைப்பின் இவ்வாறு அந்த அமைப்பின் கூறியுள்ளது. நன்றி.